சேலம் மாவட்டம் மேட்டூர் வட்டம் கொளத்தூரில் 25 ஆண்டுகளாக இயங்கி வரும் ஸ்ரீ சுகுணா சில்க்ஸ் நிறுவனத்தின் அங்கமாக உங்கள் கனவுகளை அலங்கரிக்கும் VPN jewellers இப்பொழுது கொளத்தூர் பஸ் நிலையம் அருகில் செயல்பட்டு வருகிறது.
தரம், நம்பிக்கை, கைராசியான தங்கம், வெள்ளி, வைர நகைகள் 916 ஹால்மார்க் மற்றும் HUID என்ற 6 இலக்க எண்ணுடன் கூடிய நகைகள் மட்டுமே விற்பனை செய்யப்படுகிறது. தங்கச் செயின்கள், மோதிரம், தோடு, வளையல் மற்றும் மாங்கல்யம் போன்றவை மார்க்கெட்டில் மிக குறைந்த சேதாரத்துடன் கொடுக்கப்படுகிறது. வெள்ளி கொலுசுக்கு செய்கூலி சேதாரம் இல்லை. மேலும் வெள்ளி செயின்கள், மோதிரம், பிரேஸ்லெட் ஆகியவை மிக குறைந்த விலையில் கொடுக்கிறோம். திருமணம் மற்றும் விசேஷத்திற்கு தேவையான தங்க நகை செட்டுகளான ஹாரம், நெக்லஸ் போன்றவை மிக குறைந்த சேதாரத்தில் கொடுக்கிறோம். தங்க நகை பரிசோதனை செய்யும் கருவி உள்ள ஷோரூம். 3 முத்தான தங்க நகை சேமிப்பு திட்டங்களான ஹிப்ட் திட்டம், பழசுக்கு புதுசு, செய்கூலி சேதாரமில்லா திட்டங்களை வழங்குகிறோம். உங்கள் கனவுகளை அலங்கரிக்கும் VPN jewellers, bus நிலையம் அருகில், கொளத்தூர். தொடர்புக்கு 8404840450.
கொளத்தூர் மக்களுக்கு தங்கத்தில் யாரும் கொடுக்க முடியாத குவாலிட்டி HOD நகையோட HOD போட்டு ஆல்மார்க் தங்கம் ஒரிஜினல் குவாலிட்டி கொடுத்து ரேட்டு கம்மியாக பர்ச்சேஸ் ரேட்லேயே நாங்கள் சேல்ஸ் பண்ணுறோம்.
வந்து பார்த்தீங்கன்னா முதன் முறையாக நம்ம இந்த VPN ஜுவல்லர்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பழைய தங்கங்களை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மற்ற கடையில் கொடுக்கும்போது உங்களுக்கு கல்லில் உரசி பார்ப்பாங்க. உரசி அதனுடைய வேல்யூபிள் இவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது அவங்க மெஷர்மெண்ட் ஒரு கணிப்பாக தான் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம கடையில் வந்து பார்த்தீங்கன்னா ரெட் லென்ஸ் மிஷின் இருக்கு, கேரட் மிஷின். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா கடையிலையும் இருக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னா நம்மள ஸ்பெசிஃபிக்காக கொளத்தூர்ல நம்ம கடையில தான் முதல் முறையாக நம்ம வந்து கொண்டாந்துருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா கேரட் மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய தங்கத்தினுடைய தரம் வந்து துல்லியமா கரெக்டா என்ன பர்சன்டேஜ் தான் இருக்கு அப்படிங்கறது துல்லியமா கணிச்சு கொடுக்கக்கூடியது. இதுல வந்து நம்ம வச்சு உங்களுக்கு என்ன பர்சன்டேஜ் இருக்கோ அதுக்கு உண்டான ரீசனபிளான விலையில உங்களுக்கு தரமா அதே உண்டான பொருளுக்கு உண்டான ரேட்டை நாங்க நிர்ணயம் பண்ணி உங்களுக்கு நல்ல ரேட்டை உங்களுக்கு கொடுக்குறோம். பழைய நகைகளை நீங்க கொண்டு வந்தீங்கன்னா மற்ற கடைகளை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிராமுக்கு ஒரு 1000 ரூபாய் 2000 ரூபாய் தள்ளுபடி பண்ணி அவங்க ஒரு மெஷர்மெண்ட்டுங்கிறது கல்லில் உரசி பார்த்து அது கரெக்டான ரேட்டை வராது. அது உங்களுக்கு இதுல மிஷின்ல வைக்கும் போது உங்களுக்கு துல்லியமா என்ன கேரட் இருக்குங்கிறது தெளிவாக உங்களுக்கு கணிச்சு அதுக்குண்டான கம்ப்யூட்டர் பிரிண்ட் போட்டு உங்களுக்கு பில்லிங்ல உங்களுக்கு நீங்க புது நகை எடுக்கும்போது அதை கழிச்சு உங்களுக்கு உண்டான ரீசனபிளான விலையில நாங்க வாங்கிக்கிறோம். அதாவது விசேஷ காலங்களுக்கு நம்ம வந்து பாத்தீங்கன்னா கிஃப்ட் கொடுக்கறதுக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக ஒரு 500 ரூபா, 600 ரூபா, 1000 ரூபா அந்த ரேஞ்சுக்குள்ள நமக்கு வெரைட்டிஸ் வேணும் அப்படிங்கும்போது பியூர் சில்வரில் பார்த்தீங்கன்னா ஃப்ரேம்ஸ் நம்மள்ட்ட இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 400 ருபீஸ் வருது. இது 400 ரூபா வருது. பெரிய ஐட்டம்ல வந்து பார்த்தீங்கன்னா 500 ரூபா, 1000 ரூபா வரைக்கும் நம்மள்ட்ட இந்த மாதிரி வெரைட்டிஸ் எல்லாம் நம்மள்ட்ட நிறைய இருக்குது. அது இல்லாமல் உங்களுக்கு வெள்ளியில் வந்து பார்த்தீங்கன்னா குத்து விளக்கு, ஸ்பூனு, டம்ளரு, காமாட்சி விளக்கு, கிண்ணங்கள் இதெல்லாமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் அண்ட் ரேட்டு தான். அதாவது கூலி சேதாரமே இல்லாமல் நம்ம வெயிட் அண்ட் ரேட்டுக்கு அப்படியே கொடுத்துட்ருக்கோம். செயின்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாலரோட அட்டாச்சாகவும் இருக்குது. டாலர் இல்லாமல் தனியாக வேணாலும் நம்மகிட்ட இருக்குது. அது இல்லாமல் இப்போ ஸ்பெசிஃபிக்காக கருங்காலி மாலை வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஃபேமஸாக போயிட்டு இருக்கு. அதில் எல்லா வெரைட்டிஸும் இருக்குது. 10 mmல இருந்து உங்களுக்கு 3 mm வரைக்கும் நம்மள்ட்ட ரெடிலேயே இருக்குது. நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். அதே மாதிரி சாண்டல் மாலை இருக்குது, துளசி மாலை இருக்குது, எல்லா வெரைட்டிஸுமே நம்மள்ட்ட இருக்குது.